இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதத்துக்கு எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பலகார விரதம்னு சொல்லி பலகார விரதம் இருப்பாங்க. அதாவது பலகார விரதம்னா என்னென்னா 3 வேளையுமே டிஃபன் சாப்பிட்றது. நிறைய வயசானவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெறும் துளசி தண்ணி மட்டும் குடிச்சிட்டு கூட இருப்பாங்க. நம்ம ஸ்கூல் ஆஃபீஸ் எல்லாம் பசங்க போகிறப்ப அந்த மாதிரி இருக்க முடியாதுங்கிறதுனால நம்ம பலகாரம் விரதம்னு 3 வேளையுமே டிஃபன் தான் சாப்பிட போகிறோம். அதுக்கு இன்றைக்கி என்னென்ன காலையில் டிஃபன் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் இட்லி ஊற்றிக்கிறேன். இட்லி பானை அடுப்பில் வச்சு தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ இட்லி பானைக்கு இட்லியை ஃபஸ்ட்டு ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா சாம்பார் வச்சுட்டேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம இதில் இட்லி சாம்பாரெல்லாம் நம்ம சேனலில் இருக்குது. அதனால் நான் தனியாக சாம்பார் வைக்கிறதெல்லாம் இது பண்ணலை. இட்லி எல்லாத்துலேயும் ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இட்லி மாவை எடுத்து உள்ளார வச்சுக்குவோம் தட்டை. எப்பொழுதும் தண்ணி நல்லா கொதித்த உடனே இட்லி தட்டை எடுத்து வைங்க. அப்போ தான் 5 நிமிஷத்தில் வேகும். இல்லைன்னா ரொம்ப நேரம் தண்ணி கோத்துக்கிட்டு வேக லேட் ஆகும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். வெந்தோடனே நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைடு பாருங்கள், சாம்பார் வச்சு கொதிச்சிட்ருக்கு. அவ்வளோ நல்லா கொதிச்சிருச்சு. நான் ஃபஸ்ட்டே எல்லாமே தாளித்து விட்டதுனால, ஏன்னா எல்லாமே இது ஈஸியாக கத்திரிக்காயெல்லாம் போட்டு தான் வச்சுருக்கேன். ஆனால் கத்திரிக்காயெல்லாம் பாருங்கள், ஒன்று கூட இல்லை, எல்லாமே நல்லா கரைஞ்சி போய் அந்தளவுக்கு நம்ம இட்லி சாம்பார் வச்சு சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கலாம். சாம்பார் ரெடி ஆயிருச்சு. அடுத்தது ஒரு களி. நம்ம திருவாதிரைக்கெல்லாம் ஒரு களி செய்வோம்ல, அதேமாதிரி ஏகாதசிக்கு ஒரு களி செய்வோம். அரிசி வச்சு செய்கிறது தான். அந்த களிக்கு வாங்க என்னென்னலாம் ரெடி பண்ணணும், எப்படி பண்ணணுங்கிறது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அடுத்தது பார்ப்போம். களிக்கின்றதுக்கு ஒரு பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா கழுவி காய வச்சது தான். அதனால் நான் அப்படியே போட்டு இதை என்ன பண்ண போகிறோன்னா சட்டியில் போட்டு வறுத்துக்க போகிறோம். பொரியரிசி வறுப்போம்ல, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டு மிக்சியில் விட்டு அடித்து அதுக்கப்புறம் ஈஸியாக களி செஞ்சிடலாம். இப்போ இது நல்லா எண்ணெய் சட்டியில் வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் சட்டி வச்சாச்சு. எண்ணெய் சட்டி நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சூடாகட்டும். சட்டி நல்லா சூடாயிருச்சு. அடுப்பை வந்து ரொம்ப பெருசாக வச்சிடாமல் நார்மலாக வச்சு நல்லா பொரியரிசி பொரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை பெருசாக வச்சு பண்ணிட்டீங்க அப்படின்னா டக்குன்னு செவந்து மேலே கருத்து வந்துடும். அரிசி ஃபுல்லாக வறுத்துருக்காது. பொரியரிசி உங்களுக்கு தெரியும், இப்படி நம்ம வறுக்கிறப்ப நல்லா பொறி பொறி பொறியாக மேலே வந்து அப்படியே பட்டு பட்டுன்னு வெடித்து வர்ற மாதிரி வரும். கலர் கோல்டன் கலரில் நம்ம பொரியரிசியை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வறுக்கிறதுலேயே நான் ஒரு 5 ஏலக்காவை இதிலேயே போட்டு வறுத்துக்கிறேன். ஏன்னா இந்த அரிசி நம்ம மிக்சியில் போட்டு பொடிக்க தான் போகிறோம். அப்போ இந்த ஏலக்காவும் நல்லா அதில் மசிஞ்சிரும், வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் தனியாக ஏலக்காய் பொடின்னு வச்சுருந்தீங்க அப்படின்னா கடைசியாக நீங்கள் போட்டுக்கலாம். பொடி வச்சில்லைன்னா இந்த மாதிரி வறுக்கிறதோடு சேர்த்து போட்டு வறுத்து அரைச்சிட்டிங்கன்னா நல்லா பவுடராக போயிடும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. அரிசி நல்லா பொரிஞ்சு கலரே ஆனால் மாறலை பாருங்கள். சிம்லேயே வச்சு செஞ்சால் இந்த மாதிரி இருக்கும். இதோட அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம இடிச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இடிங்க, கலர் மாற விட்டுறாதீங்க. இதை எடுத்து இப்போ கொட்டி வச்சுக்கலாம். கொட்டி வச்சாச்சு, நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நல்லா மிக்சியில், அதாவது ரொம்ப நீங்கள் ஃபைன் பேஸ்ட்டாகவும் பவுடராகவும் அரைக்கணும்னு தேவையில்லை. ஏன்னா அந்தளவுக்கு நல்லா மையான பவுடராகவும் வராது, கொஞ்சம் கொர கொரப்பு இருக்கும். அதோடு இருக்கிற நம்ம சளிச்செல்லாம் எடுக்கணும்னு தேவையில்லை. நம்ம அப்படியே வந்து அரைச்சி களி தானே, அதனால் அதுவே நல்லாயிருக்கும். அரிசி வந்து வறுத்ததுனால வேகாமலாம் இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். இது பச்சரிசி போட்டு தான் செய்யணும், நம்மள்ட்ட பச்சரிசி இல்லையேன்னு கூட நீங்கள் நினைக்க வேணாம். புழுங்கல் அரிசியும் செஞ்சுக்கலாம், அதுலேயும் நல்லாயிருக்கும். இது நல்லா ஆறட்டும். ஆறினோன்னே நம்ம வந்து அரைக்க ஆரம்பிச்சுக்கலாம். ஆறிடுச்சு பாருங்கள். மிக்சி ஜாரில் போட்டு நம்ம இதை நல்லா பொடிச்சிடலாம். இது நல்லா எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், ரொம்ப கொர கொரன்னு இல்லை, ரொம்ப நைஸாகவும் இல்லை. ஏன்னா இது ரொம்ப நைஸாகவும் அந்த அளவுக்கு அரைக்கவும் வராது. பாருங்கள், உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை இப்போ எடுத்து வச்சுட்டு நம்ம அடுத்தது இதுக்கு தேவையான வெல்லம்லாம் தண்ணி ஊற்றி கரைச்சி பாகு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது பாகெல்லாம் வேண்டியதில் தண்ணி நிறைய ஊற்றி வெல்லத்தை நம்ம கொதிக்க விட்டு இதுக்கு போட்டு கிண்ட வேண்டியதுதான். இதுக்கு என்னென்னலாம் பண்ணணுங்கிறத அடுத்தது வாங்க பார்க்கலாம். வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம் நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர். உங்களுக்கு இனிப்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கூட போட்டுக்கோங்க. இது தட்டுன்னு பொடிச்ச வெல்லம். இப்போ இதை எண்ணெய் சட்டி சூடாயிருச்சு. அதில் போட்டு ஒரு இதுக்கு 3 இது தண்ணி ஊற்றிங்க, இல்லை அதை விட கூட வேணாலும் ஊற்றிக்கிங்க. நான் இப்போ 3 ஊற்றிருக்கேன். அது பத்தலைன்னு நினச்சோம்னா தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் லைட்டாக இதில் ஒரு அரை டம்ளரோ ஒரு டம்ளரோ இது பண்ணிக்கோங்க. ஏன்னா அரிசி மாவு இதில் நல்லா வேகணும். இது வெல்லம் நல்லா இதில் கரையட்டும்.
நல்லா கொதி வர்றப்ப அந்த அரைச்சி வச்சுருக்கப்ப அரிசி பொடியே இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. அதுக்குள்ளேயும் என் பையனுக்கு மசாலா இட்லி கேட்டான். அது செய்யறதுக்கு தேவையானதுக்கு அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். நம்ம சேனலில் மசாலா இட்லி வீடியோ இருக்குது, விருப்பப்படுறவங்க அதில் பாருங்கள். அதனால் ஃபுல் டீட்டெயில் இதில் நான் காட்டலை. அது நல்லா கொதிக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு சைடில் போட்டுட்டு ஒரு சைடில் நல்லா கிளறி விட்டுருங்க, இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். பாருங்கள், நல்லா கிளறி விட்டு எனக்கு தண்ணி பத்தலைன்னொன்னே கொதிக்கிற தண்ணி திரும்ப ஒரே ஒரு டம்ளர் மட்டும் நான் ஊற்றிக்கிட்டேன். இது இன்னும் கொஞ்சம் வேகட்டும், அப்படியே மூடி வச்சிடலாம். ஏன்னா இதுக்கு தேங்காய் துருவல் ரெடி பண்ணணும். ஏலக்காயெலாம் நம்ம இதிலே போட்டுட்டதுனால அதெல்லாம் இப்போ தனியாக போடலை. ஒரே ஒரு பிஞ்ச் உப்பு மட்டும் போட்டுக்குவோம். ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கிட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இட்லி அவிஞ்சிருச்சு, எடுத்து கொட்டியாச்சு. இதெல்லாம் எடுத்து ஹாட் பேக்கில் வச்சிடலாம். பாருங்கள், நல்லா நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், மூடி வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ இதில் தேங்காய் பூவை கொட்டிக்குவோம். நான் தேங்காய் பூ துருவறதுக்கு டக்குன்னு டைம் ஆயிரும்னு மிக்சி ஜாரில் விட்டு ஒரு ஓட்டு விட்டுட்டேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கிளறியாச்சு. இதில் பாருங்கள், அரை ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். உங்களுக்கு நெய் நிறைய வேணும்னு நினச்சிங்கன்னா நிறைய விட்டுக்குங்க. இது நெய் போட்டு கிளறப்ப வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றப்ப அந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இதோட இதை அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஏன்னா இது இன்னும் சூடு இருக்க இருக்க இன்னும் இறுகும். அப்போ இதே இதில் வச்சோம்னா இன்னும் இறுகி கரெக்டான பதத்துக்கு வந்துடும். அதனால் இதோட அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மசாலா இட்லியும் செஞ்சாச்சு. சூப்பராக வந்திருக்கு. நல்லா உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது மாதிரி வெறும் இட்லி சாப்பிட்றதுக்கு இது சாப்பிட்றப்போ ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாம்பார் ரெடி ஆயிருச்சு, களி ரெடி ஆயிருச்சு, எல்லாமே ரெடியாகி எடுத்து வச்சாச்சு. இட்லி சாம்பார், கொஞ்சம் இட்லி பொடி. ஏன்னா இட்லி பொடி சாம்பார்லாம் சேர்த்து வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னி, நிலக்கடலை சட்னி, சாம்பார், களி எல்லாம் ரெடி ஆயிருச்சு. மதியானமும் இதே தான். இன்னும் எக்ஸ்ட்ரா வேறு என்ன வேணுனாலும் வச்சு பார்த்துட்டு நைட்டுக்கு அடுத்து டிஃபன் புதுசாக செஞ்சு எல்லாம் செய்ய வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you.